Peacemakers of Christo.
நீ செய்த அனைத்து நல்ல காரியங்களையும் உன் பிள்ளைகள் நினைத்து பார்க்கிறார்களா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல, அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே அப்பா நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டு ஒரே ஒரு துண்டு கட்டி கொண்டு அப்பா ஒவ்வொரு சீடர்களுடைய பாதத்தையும் பிடித்து கழுவி அதிலே முத்தமிட்டீர்கள் சுவாமி. ஏசப்பா, அவ்வேளையிலே உம்முடைய சக்தியை நீர் ஆண்டவரே வெளிப்படுத்தல, உம்முடைய திறமையை வெளிப்படுத்தல, உம்முடைய படிப்பறிவை வெளிப்படுத்தல, உம்முடைய பரலோக சக்திகளை வெளிப்படுத்தல ஆண்டவரே. அப்பா நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டு ஆண்டவரே அந்த பிள்ளைகளுடைய பாதங்களை பிடித்தீர் சுவாமி. இயேசு ராஜாவின் தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு ஆண்டவரே தாழ்மைப்படுகிறவன எவனையுமே காணாம ஆண்டவரே, பொறுமையா போறவன காணவே காணாம ஆண்டவரே, விட்டு கொடுக்கிறவன காணவே காணாம ஆண்டவரே, அப்பா அனாதைகளுக்கு சோறு போடுறவன காணவே காணாம ஆண்டவரே, ஏசப்பா ஏழைகளோடு அமர்ந்து சாப்பிடுகிறவன காணவே காணாம ஆண்டவரே. அப்படி செய்தால் எப்ப எப்பொழுதும் போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது ஆண்டவரே ஆடம்பரத்திற்காக செய்கிறவர்களை தவிர அப்பா தன்னுடைய மனதிற்காக ஆண்டவரே உம்முடைய அருளுக்காக செய்கிறவன் காணாமல் போய்விட்டான் சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு பந்தா லைஃப், அல்டாப்பு லைஃப், ஊரு சுத்துற லைஃப், சினிமா தியேட்டர்ல லைஃப், பைக்ல திரியிற லைஃப், காதலிக்கிற லைஃப், காலேஜ் லைஃப், ஆண்டவரே அடிதடி சண்டைகள்ல ஈடுபடுற லைஃப தான் பிள்ளைகள் விரும்புகிறார்கள். நான் பெரியவன், நான் பெரிய அதிகாரி, நான் பெரிய பணக்காரன், நான் பெரிய திறமை உள்ளவன், ஏன் நான் எல்லாரையும் அடிச்சு போடும் ரவுடி என்று எல்லாரும் ஆண்டவரை மரியாதையை எதிர்பார்க்கிறாங்க. சாமி, எனக்கு மரியாதை கொடு, நான் மரியாதையா இருப்பேன் அப்படி என்று சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்ப்பது கௌரவம் தான் சுவாமி. எல்லாரும் வணங்கணும், என்னதான் வணங்கணும், எனக்கு சல்யூட் அடிக்கணும், என் பேரை புகழ்ந்து பேசணும், என்ன என் கீழேயே இருக்கணும் என்று நினைக்கிறவன் சுவாமி. எல்லாரும் தலைவனா இருக்க எதிர்பார்க்கிறான். ஆனா ஒருத்தன் கூட சேவகனாக இருக்க ஆண்டவரே தயாராக இல்லை சுவாமி. ஆண்டவரே, இது தற்பெருமை உலகமாக மாறி போய் விட்டது சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, கிறிஸ்தவ பிள்ளைகளாக நாங்கள் எங்களையே தாழ்த்தி கொள்ளணும் சுவாமி. ஆண்டவரே, யார் எது சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், யார் எது சொன்னாலும் பேசிட்டு போட்டோம், நமக்கு என்ன, நமக்கு ஆண்டவர் இருக்கிறார். நம்ம நம்மளை எந்த தீங்கும் அணுகாது, எந்த சாத்தானும் அணுகாது. நம்ம மத்தவங்களை பற்றி பேசவே கூடாது, மற்றவர்களுக்கு நம்ம தீங்கு விளைக்கவே கூடாது, நம்ம பொறாமப்படக்கூடாது, நம்ம விட்டு கொடுக்கணும் என்ற கிறிஸ்தவத்துவத்தை நாங்க பின்பற்றணும் ஆண்டவரே. அதற்குரிய கிருபையை கொடுங்க சுவாமி. நான் படிக்கிற புள்ள படிக்கணும் தான், நமக்கு டிவி ஆகாது, நமக்கு போன் ஆகாது, நமக்கு சேட்டிங் ஆகாது, நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகாது என்ற கிறிஸ்தவத்தை உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நமக்கு குடும்பம் இருக்குது, நமக்கு மனைவி இருக்கிறா, நமக்கு கணவன் இருக்கிறான், நமக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். நம்ம பொறுப்போட இருக்கணும். நம்ம குடிக்க கூடாது, நம்ம மத்த சவகாசம் வச்சுக்க கூடாது, தகாத உறவு வச்சுக்க கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டா வாழணும். நம்முடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்கணும். இது தேவனுடைய குடும்பம் அல்லவா என்ற கிறிஸ்துவத்துவத்தை ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவிக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் வையுங்க ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, இது தேவனுடைய ரத்தம், இது தேவனுடைய உடல். இந்த ரத்தம் எனக்கு மட்டும் சொந்தம் அல்ல, அது எங்க அம்மா அப்பா வழியா வந்தது, என் அண்ணன் தம்பிகளுக்கு போனது, என் அக்கா தங்கைகளுக்கு போனது, என் உற்றா உறவினருக்கு போனது. அதனால நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், நம்ம பகிர்ந்து சாப்பிடணும், நம்ம அடிச்சுக்க கூடாது. சொத்து நமக்கு முக்கியம் இல்ல, பாசம்தான் முக்கியம், விட்டு கொடுத்து போகணும், நம்ம எல்லாரும் அரவணைச்சு வாழணும் என்று சகோதரத்துவத்தை ஆண்டவரே கிறிஸ்தவ மனத்தன்மைய எனக்கு கொடுங்கள் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வ கர்த்தாவே, அப்பா இதோ உன் பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்நாளிலே அப்பா நீ செய்தது அவர்களுக்கு புரியல அப்பா, அந்த சீடர்களுக்கு புரியல ஆண்டவரே. இன்னைக்கு கிறிஸ்தத்துவம் என்பது ஆண்டவரே கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு புரியல ஆண்டவரே. அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு தாழ்மையோடு அப்பாவை ஆராதிப்பதுதான், அந்த பரலோக தேவனை ஆராதிப்பதுதான் மனித வாழ்க்கை ஆண்டவரே. அப்பா நாங்கள் பூஜைக்கும் தகடுக்கும் தாயத்துக்கும் ஆண்டவரை பயந்து போயும் அதை புடிச்சு கொண்டோம் ஆண்டவரை, எலுமிச்சம்பழத்தையும் அதையும் இதையும் புடிச்சு கொண்டோம் ஆண்டவரே, விக்கிரக ஆராதனைகள் செய்து கொண்டு வாழ்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வ கர்த்தாவே, கிறிஸ்துவத்துவம் என்பது தன்னையே தாழ்மையாக அப்பாவிடம் அர்ப்பணிப்பது என்பதை எங்களுக்கு உணர வையுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உம்மையே துதிக்கிறோம் சுவாமி. குடும்பத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வையுங்க ஆண்டவரே. அப்பா என் உள்ளமெல்லாம் உடைஞ்சு போய் என்ன செய்வதே என்றே தெரியல அப்பா. எந்த வகையிலும் நான் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. என்னால எந்த வழியிலும் முன்னேறவே முடியலப்பா. என் கடனை எப்படி அடைப்பேன்னு தெரியலப்பா. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை எப்படி முன்னேறும்னு தெரியலப்பா. நான் படிப்பை எப்படி முடிப்பேன்னு தெரியலப்பா. நான் எக்ஸாம்ல எப்படி பாஸ் ஆவேன்னு தெரியலப்பா. எனக்கு எப்படி வேலை கிடைக்கும்னு தெரியலப்பா. எனக்கு எப்படி கல்யாணம் ஆகும்னு தெரியலப்பா. என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி ஆண்டவரே ஆண்டவர் திருமணம் செஞ்சு வைப்பேன்னு தெரியல ஆண்டவரே. என் பிள்ளைக்கு எப்ப குழந்தை பிறக்கும்னு தெரியலப்பா. ஆண்டவரே, என் நோய் எப்ப தீரும்னு தெரியலப்பா. என் குடும்பம் எப்ப சந்தோஷத்தை காணும்னு தெரியலப்பா. இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, இதிலும் உம்முடைய வார்த்தையை நான் வைக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஆணி வேரை போல உன் வார்த்தையை வைக்கிறேன் சுவாமி. கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னீரே சுவாமி. அப்பா, நான் செய்வதெல்லாம் நீர் இப்பொழுது புரிந்து கொள்ள மாட்டீரே என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, நான் உம்முடைய நேரத்திற்காக எதிர்நோக்கி இருக்கிறேன். நீ நல்லதையே செய்யும் கர்த்தர் ஆண்டவரே. நீர் என்னை ஆண்டவரே அனாதையாக ஆக்க விட மாட்டீரப்பா. நீர் என்னோடு இருப்பீர். என் குடும்பத்தை எல்லாம் நீர்தான் காப்பீர். என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீர் என்றவரே. என்னை ஒளிச்சுடராக மாற்றுவீர். உன் விளக்கை என் வீட்டில நீர் ஏற்றி வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. நாங்கள் கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.